அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாமல்ல அல்லாஹ்வின் கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, நற்பண்புகளும் சுவனத்தின் மாளிகைகளும் என்ற தலைப்பிலே கடந்த சில நாட்களாக நாம் செய்திகளை அறிந்து கொண்டு வருகிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய மாளிகைகளுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சில பண்புகளை சொல்லிவிட்டு இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுல சொர்க்கத்துடைய கீழ்த்தளத்துல ஒரு மாளிகை கிடைக்கும். அது யாருக்கு? நியாயம் இருந்தும் தர்க்கம் தவிர்த்தவர். நியாயம் இருந்தும் தர்க்கம் தவிர்த்தவர், அவருக்கு சொர்க்கத்துடைய கீழ்த்தளத்துல நான் ஒரு மாளிகைக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கத்துடைய நடுத்தளம், சொர்க்கத்துடைய நடுத்தளத்துல அதுல ஒரு மாளிகைக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். அவர் யாரு? விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லாம வாய்மையாக நடந்தவர். பொய்யே இருக்காது அவருடைய வாழ்க்கையில, விளையாட்டுக்கு கூட பொய் சொல்ல மாட்டாரு. அப்படிப்பட்டவர்களுக்கு நான் சொர்க்கத்துடைய நடுத்தளத்துல ஒரு மாளிகையை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இப்ப மிச்சம் இருக்குது என்னது? மேல்தளம் மட்டும். கீழ்த்தளம் நடுத்தளம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்ப மேல்தளம் மட்டும் இருக்கு. இந்த மேல்தளத்துல ஒரு பில்டிங் இருக்கு, அதுல ஒரு மாளிகைக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படின்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இந்த செய்தி வந்து அபூதாவுதுல 4167வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் யாரை சொல்றாங்கன்னா, பண்பாளன் என்று பதக்கம் பெற்றவர். குணநலம் ரொம்ப டாப்பா இருக்கும். யார் பண்புகளால் சிறந்து விளங்குகிறார்களோ அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சொர்க்கத்தை மாளிகைக்கு ஒரு நற்சான்று சொல்றாங்க. யார் தமது குணங்களால் அழகுபடுத்திக் கொள்கிறாரோ, யார் தமது குணங்களால் அழகுபடுத்திக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தின் மேல்தளத்தில் மாளிகை கிடைக்க நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஒரு ஹதீஸுடைய ஒரு சிறு பகுதி தான் இந்த செய்தி. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இந்த செய்தியை சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, உலகத்தில் எத்தனையோ சித்தாந்தங்கள் இருக்கிறது, எத்தனையோ கொள்கை கோட்பாடுகள் இருக்கிறது, எத்தனையோ மதங்கள் இருக்கிறது. இவை அனைத்திலையும் விட இஸ்லாம் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மனிதர்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த பண்பு நலன்கள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவனை சரிப்படுத்தவும் நெறிப்படுத்தவும் முனைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். சாதாரண பண்புகளெல்லாம் சொல்லாது. இஸ்லாம் அப்படிப்பட்ட ஒரு பண்பு நலன்களை கொண்டு நீங்கள் வாழ வேண்டும் என்று நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் சொன்னா தொப்பி போடுவதோ ஒரு ஜிப்பா போடுவதோ கிடையாது. அவனுடைய குணத்தால் அவன் அழகா இருக்கணும். அவனுடைய குணநலன்களை கொண்டு அவனுடைய அடையாளத்தை என்ன செய்யணும், வெளியே காட்டணும். அவன் பேசக்கூடிய பேச்சு, அவன் பறைசாற்றக்கூடிய பண்புகளுமே அவனுடைய அடையாளத்தை வெளிக்காட்டக்கூடியதா இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு என்ன செய்கிறது, கற்றுத் தருகிறது. பொறுமை, பெருந்தன்மை, மென்மை, மேன்மை, வாய்மை, நேர்மை, அதாவது நீதி தவறாமை, இது போன்ற பண்புகளோடு நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாம் தான் குணத்தால் அழகானவர் என்பதை இஸ்லாம் நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட பண்புகளோடு நீங்க இருந்து பாருங்களேன். நீங்க தாவா வாயால சொல்லக்கூட தேவையில்லை, உங்களை பார்த்தே இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க. உங்களுடைய அடையாளம் எப்படி இருக்குன்னு சொன்னா, உங்களுடைய குணநலன்களோடு, நம்முடைய குணநலன்களோடு நாம் சரியான மாதிரிக்கு நடந்தோம்னு சொன்னா அது மற்றவர்களை ஈர்க்கும். இப்ப எப்படி இருக்கிறாங்க, இவர்கிட்ட எந்த ஒரு கெட்ட குணத்தையும் நம்ம பார்க்க முடியலையே என்று அதுவே அவர்களுக்கு ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, ஒரு செய்தி இந்த நேரத்தில் நான் சொல்றதுக்கு ஆசைப்படுறேன். நமக்கு தெரிஞ்ச செய்தி தான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு பண்பாளராக, நற்குண சீலராக, எந்த அளவுக்குன்னு சொன்னா எதிரிகளிடத்துல கூட ரசூலுல்லாஹ் எப்படி அவங்க நடந்துகிட்டாங்கிறத இந்த சம்பவத்தின் மூலமா பார்க்கலாம். புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. 4372வது செய்தியாக இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நஜிது பகுதியை நோக்கி ஒரு குதிரை படையை அனுப்புறாங்க. நஜிதுங்கிற ஒரு பகுதியை நோக்கி ஒரு குதிரை படையை அனுப்புறாங்க. அந்த குதிரை படையினர் என்ன பண்றாங்க, பனு ஹனீஃபா என்ற ஒரு குலத்தை சேர்ந்த சுமாமா இப்னு உசால் என்று சொல்லக்கூடியவரை பிடிச்சிடறாங்க. ரொம்ப இஸ்லாத்துக்கு எதிரான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. எந்த அளவுக்கு சொன்னா கடுமையான ஒரு குடைச்சல். அவரை பிடிச்சிடறாங்க. பிடிச்சிட்டு ஆளை தூக்கிட்டு வந்துடுறாங்க. கைது பண்ணி நேரா இங்க கொண்டு வந்துடுறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தா பள்ளிவாசல்ல அவரை ஒரு தூண்ல கட்டி போடுறாங்க. யார? சுமாமாவை. கடுமையான எதிரி, இஸ்லாத்துக்கு கடுமையான எதிரி. அப்படிப்பட்ட ஒரு ஆளை மெயின் நபரை தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து தூண்ல கட்டி போட்டு வச்சாச்சு. வச்ச உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுமாமாவை போய் பார்க்கறாங்க. யாரே கடுமையான எதிரி. அப்போ ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, சுமாமாவே, உன் விஷயத்தில் நான் என்ன முடிவு எடுக்க போற நீ கருதுற? நீ வந்து நமக்கு நிறைய குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, கடுமையான ஒரு எதிர்போக்கள் நீங்க இருக்கிறீங்க, இப்ப நம்ம கிட்ட வந்து மாட்டிக்கிட்டீங்க. நான் என்ன உங்க விஷயத்துல முடிவு எடுக்க போறேன் என்று நீங்கள் கருதுகிறாய் என்று ரசூலுல்லாஹ் சுமாமாவை பார்த்து கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் நல்லதையே கருதுகிறேன். நான் என்ன செய்றேன்? நான் நல்லதை தான் கருதுகிறேன். நீங்கள் என்னை கொன்றால், நான் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன், நீங்க என்ன கொலை செஞ்சா இரத்த பழி வாங்க வேண்டிய ஒருவனையே நீங்கள் கொள்கிறீர்கள். கரெக்டான ஒரு நபரை தான் நீங்க கொல்றீங்க. நான் அப்படிப்பட்ட ஆள் தான். நீங்க என்ன சாக கூட அடிச்சிடலாம், ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஒரு நபர். அதே நேரத்தில் என்னை நீங்கள் மன்னித்து விட்டால், நீங்கள் உபகாரம் செய்தால், நன்றி செய்யக்கூடிய ஒருவனுக்கு நீங்கள் உபகாரம் செய்கிறீர்கள். ரெண்டாவது பாயிண்ட் சொல்றாரு. மூணாவது சொல்றாரு, நீங்க விரும்பினா பொருளாதாரத்தை கேட்டா நான் அதை கூட தந்துடுவேன், என்னை விட்டுடுங்க. காசு பணத்தை கேட்டா என்ன செய்வேன், நீங்கள் செல்வத்தை விரும்பினால் அது நீங்கள் விரும்புவதை கேளுங்கள் என்று அவர் சொல்றார். மூணு விஷயத்தை சொல்றாரு. நீங்க என்ன கொன்றா அதுக்கு தகுதியானவன், என்ன நீங்க மன்னிச்சு விட்டா என்ன நன்றி உள்ளவனா நீங்க பாப்பீங்க, இல்லைன்னா காசு பணம் வேணுமா அது கேட்டா கூட நான் தந்துடுறேன் அப்படின்றார். ரசூலுல்லாஹ் ஒண்ணுமே சொல்லல, அப்படியே விட்டுட்டு போயிடாங்க ரசூலுல்லாஹ். அவரை ஒண்ணுமே செய்யல. பாருங்க எந்த அளவுக்குன்னா ரத்த பழி வாங்குவதற்கு நான் தகுதியான அப்படிங்கிறாரு. அப்ப எவ்வளவு பெரிய குடைச்சல் கொடுத்திருப்பாரு பாருங்க. ரசூலுல்லாஹ் போயிடுறாங்க, கட்டி தான் வைக்கப்பட்டிருக்கு. இப்ப இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த மஸ்ஜித் நபவியில் நடக்கக்கூடிய சம்பவத்தெல்லாம் பாக்குறாரு. ரசூலுல்லாஹ் வராங்க போறாங்க பாக்குறாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கிறார். ரெண்டாவது நாள் வந்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, சுமாமாவே இப்ப என்ன சொல்ற, நான் உன் விஷயத்தை என்ன முடிவு எடுக்க போறேன், என்ன கருதுகிறாய் சொல்லு அப்படிங்கிறான். அன்னைக்கு சொன்ன அதே பதில் தான், முந்தா நாள் சொன்ன அந்த முந்தின நாள் சொன்ன பதில் அப்படிதான் சொல்றாரு, அதே சொல்றாரு. ரசூலுல்லாஹ் அப்போ என்ன செய்யறாங்க, ஒண்ணும் செய்யாம அப்படி போயிடுறாங்க.
மறுநாள் மூணாவது நாள் வந்து ரசூலாட்ட வந்து ரசூலா வந்து கேட்கிறாங்க, சுமாமாவை என்ன கருதுறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதே பதில் தான் சுமாமா சொன்ன, நீங்க என்னை கொன்றால் ரத்தப்பழி வாங்குவதற்கு தகுதியான ஒரு ஆள், என்னை மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு நன்றி உள்ளவனா இருப்பேன். அதே நேரத்துல நீங்க காசு பணம் கேட்டீங்கன்னா நான் தந்துடுறேன், ஏதாவது பொருளாதாரம் கேட்டீங்கன்னா தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. ரசூலா வந்து சொல்றாங்க, இவரை அவிழ்த்து விடுங்கள் அப்படின்ட்டாங்க. இவரை அவிழ்த்து விடுங்கன்றாங்க. அவிழ்த்து விட்டதுதான் ஒரு கணம். நேரா என்ன செய்றாரு, ஒரு தோட்டத்துக்கு போறாரு. தோட்டத்துக்கு போயிட்டு குளிச்சுட்டு நேரா ரசூலாட்ட வந்து அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹுன்னு கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாருங்க. ரசூலுல்லாஹ் தாவா பண்ணாங்களா? குர்ஆன் வசனத்தை எடுத்து சொன்னாங்களா? ஹதீஸ்களை சராமரி அந்த சஹாபிக்கு எடுத்து அந்த சுமாமாக்கு எடுத்து சொன்னாங்களா? ஒண்ணுமே செய்யலைங்க. 3 நாள் ரசூலுல்லாஹ்வுடைய நடவடிக்கையை பார்க்கிற சுப்ஹானல்லாஹ், தலைவர்னா இப்படி இருக்கணுங்க. தலைவர்னா எப்படி இருக்கணும்? பண்பாளன் என்று சொன்னால் இப்படி இருக்கணும். ஒரு எதிரியையே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கவர்ந்தார்கள், கவரப்பட்டார்கள் ரசூலுல்லாஹ். அவர் பார்த்துட்டு சொல்றாரு, சஹாதத்தை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்வை பார்த்து சொல்றாங்க, இதுவரை இந்த நிமிஷம் வர எனக்கு பிடிக்காத ஒரு முகம் சொன்னா அது உங்க முகம்தாங்கிறார். உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத ஒரு முகம்னா உங்க முகம் தான். அவ்வளோ வெறியில இருந்திருக்கிறாருங்க, அவ்வளோ வெறி. சொல்லிட்டு சொல்றாரு, இனிமே இன்றிலிருந்து இதுவரை எனக்கு பிடிக்காத முகம் உங்க முகமா இருந்துச்சு, இன்றிலிருந்து எனக்கு உலகத்திலேயே பிடிச்ச முகம்னா அது உங்க முகம்தான் முகமது அப்படிங்கிறார். அடுத்தது சொல்றாரு, எனக்கு இதுவரை பிடிக்காத ஒரு கொள்கை இஸ்லாம் தான். எல்லா மதத்தை விடவும் உங்க மதம் பிடிக்கவே பிடிக்காது, இந்த இஸ்லாத்துடைய கொள்கை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இன்றிலிருந்து எனக்கு பிடித்த கொள்கை இஸ்லாம் தான் அப்படிங்கிறார். அடுத்து சொல்றாரு, எனக்கு இதுவரை பிடிக்காத ஒரு ஊருனா நீங்க இருக்கிறீங்களே இந்த பிரதேசம் தான். இன்னிலிருந்து எனக்கு பிடிச்ச ஒரு ஊரு இந்த மதீனா தான் அப்படின்னு சிறார் சொல்லி சஹாதத்தை சொல்லிட்டு, எனக்கு உம்ரா செய்ய அனுமதி தரீங்களா? அடுத்த கிழமை கேட்கிறாரு, உம்ரா செய்ய அனுமதி தரீங்களா? ரசூலா அனுமதிக்கிறாங்கங்க. ரசூலா அனுமதிச்சு போங்க, தாராளம் போங்க. பாருங்க, பணைய அதாவது கைதியா பிடிக்கப்பட்டு வந்தவர், தூண்ல கெட்டி போடப்பட்டவர், இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய கொடைச்சலை கொடுத்தவர். அவர் ரசூலா நினைச்சாங்க, அவருடைய ரசூலாவுடைய நடவடிக்கை பார்த்து அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார். ஏத்துக்கிட்டு கடைசி அப்படி சொல்லிட்டு போறாங்க. ரசூலா அனுமதிச்சாங்க. நேரா போறாரு மக்காக்கு. மக்காவுக்கு போனா அவருடைய செயல்பாட்டை பார்த்துட்டு ஒருத்தர் கேட்கிறாரு, என்னப்பா மதம் மாறிட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. முகமது பின்னாடி போயிட்டியா, மதம் மாறிட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. நான் மதம்லாம் மாறல, முகம்மதோடு சேர்ந்து இறைவனுக்கு கீழ்ப்படியக்கூடியவனா ஆயிட்டேன் அப்படிங்கிறார். முகம்மதோடு சேர்ந்து இறைவனுக்கு கீழ்ப்படியக்கூடியவனா ஆயிட்டேன்.
அவர் பெரிய ஆளுமை மிக்க ஒரு நபர், என்னை தாண்டி உங்களுக்கு எந்த கோதுமையும் வராது அப்படிங்கிறார். நீங்க குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கீங்களா, என்னை தாண்டி இந்த மக்காக்கு என்ன செய்யாது, ஒரு பொருட்களை விட மாட்டா அப்படின்ட்டு இஸ்லாத்துக்கு ஆதரவா இவர்கள் குடைச்சல் கொடுக்கறதுனால இப்படி சொல்றாரு. அன்புக்குரியவர்களே, இதுதான் பண்புகளிலேயே நாம் எப்படி விளங்க வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. இன்னொரு செய்தி நம்ம பார்க்க முடியுது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி சஹாபாக்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த செய்தி புகாரில 3559 செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லா இப்னு உமர் அம்ரு ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, லம் யகுனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாஹிஷன் வலா முத்தஃபஹிஷா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இயற்கையாகவோ செயற்கையாகவோ கெட்ட வார்த்தையை பேசவே மாட்டாங்க. வாயிலிருந்து ஒரு நாள் கூட செயற்கையாவோ இயற்கையாவோ அசிங்கமான வார்த்தை வராது, அவங்க பேசியது கிடையாது சொல்லிட்டு அந்த செய்தி அறிவிக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அம்ரு சொல்றாங்க, வ கான யகூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், இன்ன மின் ஹியாரிக்கும் அஹ்சனக்கும் அஹ்லாகா, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? நற்குணமுடையவரே உங்களில் சிறந்தவர், குணத்தால் அழகானவரே உங்களில் சிறந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறார். அன்புக்குரியவர்களே, நாம பேசிடலாம், எது வேணாலும் செஞ்சிடலாம், பேசிடலாம். ஆனால் செயலால் நம்முடைய குணத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். எல்லா விஷயத்திலுமே. இவரா, இவர்கிட்ட போனா பேச முடியாதுப்பா, இவர்கிட்ட நெருங்க முடியாதுப்பா, ச்சே ஒரே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாரு, கரெக்டாலாம் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை நம்மகிட்ட இருக்கக்கூடாது. இவர்கிட்ட போனா காரியம் நடக்கும், தன்மையா பேசுவாரு, இல்லாட்டாலும் செஞ்சிருவாரு, அழகான மாதிரி சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில நாம் இருந்தோம்னு சொன்னா கண்டிப்பாக அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது இந்த குணநலங்கள்லாம் யாருக்கு கிடைக்கும்? இந்த குணநலங்கள் இருந்தா என்ன கிடைக்குதுங்கன்னா, சொர்க்கத்துல மாளிகை. அதாவது நாம உலகத்துல ஒரு வீட்டை கட்டுறோம், இது கடல் சீற்றத்தால் அழிஞ்சிரும், சுனாமியால் அழிஞ்சிரும், ஒரு புயல் காத்து வந்தா மண்ணா போயிடும். ஒரு நிரந்தரமற்ற ஒரு உலகத்துல இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நம்ம ஆசைப்படுறோமே, நாளை மறுமையில நிரந்தரமான உலகத்துல சொர்க்கத்துல அல்லாஹ் மாளிகை தருவான்னு சொன்னா அந்த மாளிகைக்கு ஆசைப்படணுமா வேண்டாமா? ஆனா அதெல்லாம் மறந்துடணும். அதெல்லாம் விட்டுட்டு என்ன செஞ்சிடும், இந்த உலகத்துடைய ஆசாபாசங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மாளிகைக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். யார் யாருக்கெல்லாம் நியாயம் இருந்தும் தர்க்கம் தவிர்த்தவர், விளையாட்டுக்கு கூட பொய் இல்லாம வாய்மை வாய்த்தவர், குணத்தால் பண்பால் பதக்கம் பெற்றவர், இந்த தன்மையோடு நாம் இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக சொர்க்கத்துடைய மாளிகையில் நாம் இடம்பெறலாம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.